Sri Amman Aimon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே வணக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொடி ஐம்பொன்னில் வந்து செஞ்சது. இது வந்து இங்கிலீஷ் கொடி மாதிரி வந்து இருக்கும். நெருக்கமாக பின்னினது, கையில் செஞ்சது தான். விஸ்வகர்மா நகை தொழிலாளர்கள் வந்து கையில் செஞ்சது. இது ஒரு ஆர்டருக்காக இன்றைக்கி டெலிவரி. ஸோ அதுக்கு முன்னாடி தான் ஒரு சின்ன ஒரு பதிவு. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஐம்பொன்னில் செஞ்சு இந்த மெருகு போட்டது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக இருக்கும். அந்த வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். ஆனால் இதே மாதிரி வந்து இந்த நம்ம மக்கள் நினைக்கிறாங்கன்னா இந்த ஃபினிஷிங், இந்த கலரு இப்படியே இருக்குமா அப்படிங்கிறது அவங்க கேள்வியாக இருக்கும். இந்த ஃபினிஷிங்கும் இந்த கலரும் இப்படியே இருந்தது அப்படின்னா தங்கத்துக்கு மதிப்பே இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அதனால் ஆனால் இது என்னென்னு கேட்டிங்கன்னா தங்க மாதிரியே இருக்கும், தங்க மாதிரியே அந்த ஃபினிஷிங் இருக்கும், அந்த கலரெல்லாம் அதே மாதிரியே இருக்கும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாதுங்க. ரெகுலராக யூஸ் பண்ணி இது வந்து கலர் வந்து அதிகபட்சமாக ஒரு 1 இயருக்குள்ளே அந்த கலர் மங்கும். மறுபடியும் நம்ம கலர் போட்டுக்கணும், இந்த வந்து இந்த மெருகு போட்டுக்கணும். அப்போ தான் வந்து சரி வரும். ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம், போயிட்டு வந்துட்டு கழட்டி வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதிகமாக ஸ்வெட்டிங் ஆகுதுன்னு வச்சுங்களேன், ரொம்ப வேர்வை வருது அப்படின்னா இந்த கலர் ஃபேடாக தான் செய்யும். ஏன்னா இது ஓப்பனாக சொல்லிடணும். ஏன்னா நம்ம வந்து பொது இடங்களில் விற்கும்போது நீங்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இதையே இப்படியே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நீங்கள் வாங்கன்னு வச்சிங்களேன், அது கடைசியில் கெட்ட பேர் ஆயிரும். இது பத்திரமா நீங்கள் எந்தளவுக்கு பயன்படுத்துகிறீங்களோ, எப்படி வச்சு பயன்படுத்துறீங்களோ அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய கோப் செயின், குண்டு செயின் ஐட்டம்லாம் செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டும் இருக்குது. கைக்கு ஜென்ஸ் போடுற பிரேஸ்லெட் இருக்கும். பிரேஸ்லெட் இந்த மாதிரி இல்லை, அது இதை விட பெட்டராக இருக்கும். ஏன்னா கழுத்து பகுதி தான் அதிகமாக வேர்வை வரக்கூடிய பகுதி, அதனால தான் அது வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறது. மற்றபடி பிரேஸ்லெட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அது ஒரு பதிவு நான் போடுறேன். ஸோ உங்களுக்கு எதாவது தேவை அப்படின்னாக்கா எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய வாடிக்கையாளர்கள் வாங்கியிருக்காங்க, திரும்ப திரும்ப கூட வாங்கியிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிபூர்வமான வணக்கங்களும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.